திண்டுக்கல்லில் கொள்ளை வழக்கை விசாரிக்க லஞ்சம் பெற்றதாக போலீஸ் இன்ஸ்பெக்டர் உட்பட 3 பேர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு. சனிக்கிழமை காலை 8:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரம் சிலுவத்தூர் சாலை பகுதியைச் சேர்ந்த கருப்பையா மனைவி விஜயலட்சுமி, வயது 60. இவர் மதுரை ஹைகோர்ட் கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அதில், நாங்கள் பெட்ரோல் விற்பனை நிலையம் நடத்தி வருகிறோம். கடந்த 7/2/2024 அன்று நான், எனது கணவர், மகன் ஆகியோர் வெளியே சென்று விட்டோம். பின்னர் இரவு 9 மணிக்கு திரும்பி வந்து வீட்டிலிருந்த 80 பவுன் நகைகள், ரூபாய் 3,23,000 பணம், விலை உயர்ந்த கைக்கடிகாரங்கள் திருட்டு போயிருந்தது. இதுகுறித்து திண்டுக்கல் தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் விசாரணை என்ற பெயரில் எங்களை அலைக்கழித்தனர். அதோடு பெட்ரோல் விற்பனை நிலையத்தில் இருசக்கர வாகனம், அரசு ஜீப், இன்ஸ்பெக்டரின் காருக்கு பணம் தராமல் பெட்ரோல் டீசல் நிரப்பிச் சென்றனர். இந்த நிலையில் எங்கள் வீட்டில் திருடிய நபரை கைது செய்ததை அறிந்து போலீஸ் நிலையம் சென்று கேட்டோம். அப்போது 25 பவுன் நகைகள் மட்டும்தான் தர முடியும் என்றும் மீதமுள்ள நகைகள் கவரிங் நகைகள் என்று கூறிவிட்டனர். எனவே இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த மனு தொடர்பாக திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தும்படி மதுரை ஹைகோர்ட் கிளை உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து திண்டுக்கல் தாலுகா போலீஸ் நிலையத்தில் முன்பு இன்ஸ்பெக்டராக பணியாற்றிய சந்திரமோகன், சார்பு ஆய்வாளர் அழகர்சாமி, போலீஸ்காரர் வினோத் ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீஸ் துணை சூப்பிரண்டு நாகராஜன் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.